2 3.
தம்பிங்களா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல ஏன் நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது network marketing மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க, நிறைய பேர் கிவ் அப் பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஹோட்டல் தொழில் நிறைய பேர் மூடுவாங்க, நிறைய பேர் திறப்பாங்க. பேக்கரி நிறைய பேர் க்ளோஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் திறப்பாங்க. பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு, டாக்ஸி, எது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாலும் ஃபைனான்ஸ் ஆகட்டும், கன்சல்டிங் அது இது நிறையா பண்ணுவாங்க. டெய்லரு, மளிகை கடை, பியூட்டி பார்லர் நிறையா க்ளோஸ் பண்ணுவாங்க, நிறையா ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ ஃபெயிலியர் எல்லாத்துலேயும் இருக்கும். அது எனி network marketing கம்பெனியில் ஏன் பீப்புள் ஃபெயிலியர் ஆகுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு இது வந்து இந்த ப்ராடக்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது இந்த கம்பெனி, அது அவங்களுக்கு புரியணும். ஸோ அந்த ப்ராடக்டினுடைய ஃபியூச்சர்ஸ் என்ன, பெனிஃபிட்ஸ் என்ன, அது மக்களுக்கு என்ன பண்ணுது, அதை எப்படி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்த்துறது, சேர்த்துன மக்கள்கிட்ட எப்படி ரிசல்ட் எடுக்கிறது, ரிசல்ட் எடுத்தவங்கள எப்படி திருப்தி பண்ணுறது, திருப்தி பண்ணவங்கள எப்படி ரிப்பீட்டடாக வாங்க வைக்கிறது, அவங்க கிட்ட இருந்து எப்படி ரெஃபரல் எடுக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் லேர்னிங் வந்து தேவைப்படும், கற்றுக்கணும். முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்க, ஆசையில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஆசைனா இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் business இல் நிறைய பேர் ப்ரொமோட் பண்ணுறது, அவங்க லைஃப் ஸ்டைல் ப்ரொமோட் பண்ணுவாங்க, காரு, பங்களா, அது இது எல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொமோட் பண்ணும்போது ரியாலிட்டி என்னென்னா, அதுக்கு பின்னாடி அவங்க பல வருஷமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை வந்துட்டு அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறையா சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்களை கற்றுருப்பாங்க, கற்றுக்கிட்ட விஷயங்கள் நிறைய மெனக்கெட்டிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க இருக்கும்போது அது வந்து உடனே தெரியாது உங்களுக்கு, அந்த பொருட்கள் தான் தெரியும். அந்த சினிமா நடிகர்கள் நடிகர் மாதிரி செலிபிரிட்டி, அந்த ஃபேமஸ், அதெல்லாம் தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி நமக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்களும் ஜீரோல இருந்து அப்படி ஆயிருக்காங்க, நம்மளும் ஆக முடியும்னு நம்புவாங்க. ஸோ அது ஃபேக்ட் கிடையாது. ஸோ ஃபேக்ட் என்ன, ரியாலிட்டி என்னங்கிறதுல நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபேக்ட் என்னன்னா, இது வந்து ஒரு ரியல் business மார்க்கெட்டிங் மெத்தேடு தான் network marketing method, multi level marketing method. So இங்கேயும் ஒரு சில அடிப்படையான ஸ்கில்ஸ் நமக்கு தேவை இருக்குது, அது நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு. கற்றுக்க வேண்டியதை ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கு, ப்ராக்டிஸ் பண்ணதை திரும்ப திரும்ப பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இப்படி தான் நம்ம ஜெயிக்க முடியுங்கிறதுல ஒரு கிளாரிட்டி வேணும் அவங்களுக்கு. ஸோ என்ன ஸ்கில் தேவைப்படுது, அதை நம்ம எப்படி கற்றுக்கிறது, அதை எப்படி நம்ம மாஸ்டர் பண்ணுறது, மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட் என்ன, ஒர்க் ஆன் our self, நமக்குள்ளே எப்படி வேலை செய்யறது, நமக்குள்ளே ஒர்க் பண்ணி நம்மளுடைய பர்சனல் டெவலப்மெண்ட், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, இதுலெல்லாம் நம்ம நிறைய ஒர்க் பண்ணணும். அப்புறம் தான் வெற்றி கிடைக்கும். படிப்படியாக படிப்படியாக 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷத்தில், உடனே கிடைக்காது.